ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி பேர் Korada Chutney. இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான சட்னி. இது பேஸ் வந்து மெயினாக வெள்ளை எள்ளு தான் நமக்கு வேணும். குவிக்காக செஞ்சுக்கலாம். இது பொடி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃபைவ் மினிட்ஸில் இந்த சட்னியை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சட்னி, ரொம்ப ட்ரெடிஷ்னலான சட்னி, குவிக்கான சட்னி. செஞ்சு பார்க்கலாங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப பாரம்பரியமான சட்னிங்க. இப்போ இந்த குட்டி கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வ கொஞ்சம் பாதி வறுபடட்டும். இப்போ கடலைப்பருப்பு பாதி அளவு வறுபட்டதுமே வெள்ளை உளுத்தம்பருப்பு பாதி, கடலைப்பருப்பு எவ்வளோ எடுத்தோமோ அதில் பாதி அளவு வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதுவும் ரெண்டும் வறுபடட்டும். இப்போ வெள்ளை உளுத்தம்பருப்பும் நல்லா வறுபட்டதுமே ஒன்றரை கப் அளவுக்கு எள்ளு, வெள்ளை எள்ளு, இதை வந்து நாம் இதையும் வறுத்துக்கணும். இது வறுக்கும் போது இதுக்கு வரமிளகா மூணு இதை போட்டு வறுத்துடுங்க. இப்போ எள்ளு நல்லா உப்பி பொரிஞ்சு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சூடு ஆற விட்டு மிக்சியில் ரன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாணலியில் எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கோங்க. இப்போ இதில் சூடானதுமே கடுகு, கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, நம்ம விருப்பத்துக்கு கடலைப்பருப்பு வேணும்னாலும் போட்டுக்கலாம் கூட. இப்போ இது செவக்கட்டும் ஒரு நிமிஷம். இப்போ இது செவந்ததுமே பச்சை மிளகா, கருவேப்பிலை, நம்ம டேஸ்ட்டுக்கு புளி கரைசல், இதோட கொஞ்சம் தண்ணி. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதுலேயே கொஞ்சம் வெல்லம். இந்த வெல்லம் வந்து நம்ம விருப்பத்துக்கு எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப பாரம்பரியமான சட்னிங்கிறதால பெரியவங்க எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி நான் அவங்களுக்கு செஞ்சு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இப்போ கொதிக்க கொதி வர ஆரம்பித்ததுமே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இப்போ நாம் இந்த பொடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து நம்ம தேவைக்கு எவ்வளோ வேணால் அந்த அளவுக்கு போட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எப்போ வேணாலும் இந்த பொடி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் உடனே நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க, ரெண்டு வெரைட்டி சட்னி நம்ம செய்யணும் அப்படின்னா கூட இந்த சட்னியை நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து நமக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நாம இன்னும் கூட வேணும்னா தண்ணி விட்டுக்கலாம். கெட்டியாக வேணாலும் இப்படியே எடுத்துக்கலாம். இட்லி தோசைக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.